லெபார்டரியில் வேலை செய்யும் அனைத்து மருத்துவர்கள் மற்றும் சக ஊழியர்கள் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். Thank you.
நன்றி. நிகழ்ச்சியின்
குறித்து எனது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உறவினர்கள், சக ஊழியர்கள் இடம் விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன். ஒருவருக்கு இரத்தம் தேவைப்படும் போது இனம், மதம் பாகுபாடின்றி இரத்த தானம் செய்வேன். உயிரிழப்பும் ஏற்படாதிருக்க தன்னார்வமாக இரத்த தானம் செய்வேன்.
திரு APN Nandeeswaran அவர்கள். திரு என் நேதாஜி அவர்கள், எஸ் நேதாஜி அவர்கள். திரு எம் பிரபு அவர்கள். திரு பி இளங்கோவன் அவர்கள். திரு எஸ் மகபூப் பாஷா அவர்கள்.
திரு எஸ் மணிகண்டன் அவர்கள். திரு எஸ் கர்ணன் அவர்கள்.
அரசு மருத்துவக் கல்லூரி அவர்களே, இணை இயக்குனர் சுகாதார நலம் மற்றும் துணை இயக்குனர், மெடிக்கல் சூப்பரண்ட் மற்றும் பிளட் டோனர்ஸ் அனைவருக்கும், பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் முதற்கண் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உலக பிளட் டோனர்ஸ் டே இன்று கொண்டாடப்படுகிறது என்று நம்முடைய முதல்வர் அவர்கள் அழைத்த போது மருத்துவமனைக்கு வருவதற்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு என்ற முறையிலே இங்கே மிகுந்த ஆர்வத்தோடு வந்தோம். இங்கே நல்ல முறையிலே பணி செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் மென்மேலும், அதாவது சமுதாயத்திலே அடித்தட்டு மக்கள் தான் அரசு மருத்துவமனைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசு மருத்துவமனையில தான் மிகவும் அனுபவம் சார்ந்த அறிவார்ந்த மருத்துவர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. அதனால பல பல நோயாளிகளை பார்த்து அனுபவமிக்க அறிவு சார்ந்த மருத்துவ பெருமக்கள் அரசு மருத்துவமனைகள்ல தான் இருக்கிறாங்க என்பதில் எங்களுக்கு ஒரு மறுக்க முடியாத நம்பிக்கை நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிறது. ஆக நீங்க மருத்துவ சமுதாயம் மக்களுக்கு இங்கே வருகிற வேலூர் மாவட்டத்தை சார்ந்து இங்கே வருகிற மக்களுக்கு முதல் தர சேவை, மருத்துவ சேவை ஆற்ற வேண்டும். அவர்களை நீங்க வெயிட் பண்ண வைக்கக்கூடாது. அவர்களை மிக்க அந்த whatever is our protocol அதுபடி நீங்கள் அவர்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். இரத்த தானம் பற்றி நம்முடைய முதல்வர் அவர்கள் சொன்னாங்க. நம்ம இன்னைக்கு கிடைக்க, அதாவது தானத்திலே சிறந்தது இன்னைக்கு இரத்த தானம் என்று சொல்லக்கூடிய அளவிலே இன்று உலக அளவிலே பல நோய்கள், இரத்தம் சார்ந்த இதர நோய்கள் இன்னைக்கு பல்வேறு விதமான நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலைகளால் பல்வேறு நோய்கள் புது புது சவால்களாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த நோய்களை எல்லாம் சமாளிப்பதற்கு ரத்தம் இரத்த தானம் மேலும் மேலும் முக்கியத்துவம் பெறுகிறது. ரோடு ஆக்சிடென்ட்ல பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உரிய நேரத்துல ரத்தம் இதற்காகவும் அதிகமான ரோடு ஆக்சிடென்டாலேயும் பல்வேறு புதிய வகையான நோய்கள், அரிய நோய்களுக்கும் இரத்த தானம், ரத்தம் ஒரு முக்கியமான இரத்த தானம் ரொம்ப பயன்படுது அந்த சிகிச்சைகள்ல. அதுக்கும் மேல இன்னைக்கு நம்மளுடைய உடலை நல்லா பாதுகாத்து நம்மளுடைய ரத்தம் நல்லபடியா சுத்தமா இருக்கிறதுக்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செஞ்சாலே இன்னைக்கு நாம மிகப்பெரிய கடமை, அப்படிப்பட்ட ஒரு கடமை நமக்கு இருக்கிறது. நம்ம உடலை நன்கு பாதுகாத்து நம் உடலுக்குள் செல்லுகிற பொருட்கள், நல்ல சுத்தமான உணவு, அப்புறம் நம்ம உடம்புல உள்ள எல்லா கழிவுகளும் நல்ல நீங்கி நம்முடைய ரத்தம் சுத்தமாக வைத்து கொண்டாலே நாம் பல நோய்களை நம்மளை அண்டாமல் பாதுகாக்கலாம். அதுதான் நமக்கும் ஆற்றுகிற மிகப்பெரிய கடமை, நம்முடைய சமுதாயத்திற்கும் ஆற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய கடமையாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை இந்த முகாமை, இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த நம்முடைய மருத்துவக் கல்லூரியை சார்ந்த முதல்வர் மற்றும் அவர்கள் டீம்ல இருக்கிற அத்துணை மருத்துவ பேராசிரியர்கள் அனைவருக்கும், இந்த மருத்துவ இரத்த கொடையாளர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி.